Hello women entrepreneurs, என்னோட நேம் Priyanka Harish. நான் சென்னையில் I T company run பண்ணிட்டுருக்கேன். நான் last year season six Sivasakthi அவார்ட்ஸ்க்கு apply பண்ணியிருந்தேன் டிஜிட்டல் ஹோம்பனர் கேட்டகரியில். ஸோ அந்த கேட்டகரியில் நான் வின்னும் ஆனேன். ஸோ என்னோட பிஸ்னஸ் அதுக்கப்புறம் ஒரு நல்ல க்ரோஅப்பாக நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸும் ஒரு நல்ல க்ரோஅப் ஆகணும், உங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கணும், உங்களோட ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்முக்கு அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு ஜென்யூனான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன். இதில் உள்ள ஜூரி மெம்பர்ஸ் ரொம்ப ஜென்யூனாக நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய platform W W W dot homepreneur awards dot com, W W W dot Sivasakthi awards dot com. கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுங்க, அப்ளை பண்ணுங்கள், வின் பண்ணுங்கள். Thank you.
Shakti Shakti சுயசக்தி.